கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற நீங்க உங்களுடைய வாழ்க்கையில பல கேள்விகளோடு நீங்கள் இருக்கலாம். அந்த கேள்விக்கான ஒரு முடிவை ஆண்டவர் இந்த நாளில் கொடுக்க விரும்புகிறார். வேதத்தை எடுத்தவங்க வாசிக்கலாம். ஒருவேளை உங்ககிட்ட பைபிள்னா கூட உங்களுடைய மொபைல் ஆப்பில் நீங்கள் பைபிள் பார்க்கலாம் நான் நினைக்கிறேன். நீதிமொழிகள் 24ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம். பொல்லாதவர்களை குறித்து எரிச்சல் ஆகாதே, துன்மார்க்கர் மேல் பொறாமை கொள்ளாதே. ரொம்ப சிம்பிளான வசனம் தான், ஆழமான கருத்து அடங்கியிருக்கு இதுல. இதில் நம்ம பார்க்கிறோம், முதல்ல பொல்லாதவர்களை குறித்து எரிச்சல் ஆகாதே. உங்களுடைய வாழ்க்கையில அநேக பொல்லாப்பை செய்திருக்கிற மனிதர்களை குறித்து நீங்கள் எரிச்சலா இருக்கிறீர்களா? உங்களுடைய உள்ளத்திலே எரிச்சலோடு காணப்படுகிறீர்களா? ஆண்டவர் சொல்றாரு, அந்த பொல்லாதவர்களை குறித்து உனக்கு தீமை செய்தவர்கள், உங்களுக்கு விரோதமான காரியங்களை செய்தவர்களை நினைத்து நீங்க என்ன செய்யக்கூடாதான்? எரிச்சலா இருக்கக்கூடாதான். ரெண்டாவது ஒரு ஆண்டவர் ஒரு வார்த்தை சொல்றாரு, துன்மார்க்கர் மேல் பொறாமை கொள்ளாதே. உங்களுடைய வாழ்க்கையில அநேக துன்பங்களை தந்த மனிதர்களை குறித்து அநேக விதமான பாடுகள் வழியில நீங்கள் நடந்து வந்திருக்கலாம். இல்ல நிறைய பாடுகளோடு நீங்கள் இந்த வீடியோ நீங்க பார்த்து கொண்டிருக்கலாம். ஆண்டவர் சொல்றாரு, யார் யாரெல்லாம் உனக்கு விரோதமான காரியத்தை செய்கிறாங்களோ அவர்களை குறித்து நீ எரிச்சல் ஆகக்கூடாது. ரெண்டாவது சொல்றாரு, பொறாமை கொள்ளாதே. ஏன் அப்படின்னா துன்மார்க்கனுக்கு நல் முடிவு இல்லை. உங்கள் எதிராளி ஆகிய சாத்தான், ஏன்னா மனிதர்களை கொண்டுதான் சாத்தான் இயங்குகிறான். உங்களுக்கு விரோதமான மனிதர்கள் நல்லவர்கள் தான், ஆனால் அவர்களுக்குள்ளே அந்த அசுத்த ஆவி கிரியை செய்து கொண்டிருக்கிறது தான் துன்மார்க்கன் நாம் சொல்லுகிறோம். அந்த பிசாசு அந்த மனிதர்களை கொண்டு செய்கிறது நிமித்தமாக நீங்கள் எரிச்சல் அடைகிறீங்க, பொறாமை கொள்றீங்க. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, உனக்கு விரோதமான காரியங்களை செய்கிற மனிதர்களுக்கு நல் முடிவு இல்லை. துன்மார்க்கருடைய விளக்கு அணைந்து போம், அவருடைய விளக்கு அணைந்து போவோம். உங்களுக்கு விரோதமான காரியங்களை செய்து கொண்டு இருக்கிற மனிதர்களுடைய விளக்கு அணைந்து போகும் என்று சொல்றாரு. அதுக்கு நம்ம என்ன செய்யணும்னா, என் மகனே, கீழ் உள்ள வசனம் சொல்லப்பட்டிருக்கிற, நீ கர்த்தருக்கும் ராஜாவுக்கும் பயந்து நட, கலகக்காரரோடு கலவாதே. நம்ம பொறாமை கொள்ளக்கூடாது, எரிச்சலா இருக்கக்கூடாது. ஏன் அப்படின்னா அவர் இந்த துன்மார்க்கருக்கு நல்ல முடிவு இல்லை. ரெண்டாவது அவருடைய விளக்கு அணைந்து போகும். நாம என்ன செய்யணும் அப்படின்னு ஆண்டவர் சொல்றாரு, என் மகனே, நீ கர்த்தருக்கும் ராஜாவுக்கும் பயந்து நட. உங்களுடைய வாழ்க்கையில கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் இருக்கும் என்று சொன்னால் ஆண்டவர் உங்களுக்கு விரோதமான காரியத்தை செய்து கொண்டு இருக்கிற சத்துருவை உங்கள் காலின் கீழே சீக்கிரமாய் நசுக்கி போட்டு துன்மார்க்கருடைய செய்கைகளை கர்த்தர் அழித்து ஆசீர்வாதமான ஒரு வாழ்க்கை கொடுக்கும்படி விரும்புகிறார். இந்த வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிற காரியங்கள், ஒருவரையும் குறித்து நாம் எரிச்சலாக கூடாது, ஒருவரையும் குறித்து நாம் பொறாமை கொள்ளக்கூடாது. அவர்களுக்கு நல்ல முடிவில்லை. ரெண்டாவது, அவருடைய விளக்கு அணைந்து போகும். நாம் என்ன செய்ய வேண்டும்? ஆண்டவருக்கும் ராஜாவுக்கும் இயேசு கிறிஸ்துவுக்கும் நாம் பயந்து நடக்க வேண்டும். நிச்சயமாகவே உங்களுடைய வாழ்க்கையை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். இந்த வசனத்தின்படியாக உங்களுடைய வாழ்க்கை கட்டப்படுவதாக என்று சொல்லி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். God bless you.